என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
தம்பி துவாரகை செல்வன், ஆளு என்னப்பா ஃபேஸ் எல்லாம் பளபளப்பா இருக்கு.
வணக்கம்.
என்ன எதுவும் கிரீம் கிரீம் தடவுனியா?
அப்படிலாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ.
நம்ம அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் இருக்கார்ல, அவர் நாலு நாள் பயணமா இந்தியா வந்திருக்காரு.
ஆமா. ம்.
பிரதமர் modi யவும் பார்த்திருக்காரு.
ம்.
கேள்விப்பட்டியா?
கேள்விப்பட்டேன். அந்த சந்திப்புக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியும்.
ம். என்ன காரணம்?
அதாவது ஒரு முதலமைச்சர் இருக்காரு உங்க இந்தியாவுல.
ம்.
அவரு அவருடைய மாநிலத்தை சிறப்பா வளர்ச்சி பெற வைக்கிறாரு.
ம்.
அவரை எங்க பகுதிக்கு நீங்க அனுப்பி விட்டீங்கன்னா, எங்க நாட்டிலயுமே, அதாவது அமெரிக்காலுமே உலக வல்லரசு, அங்கேயுமே ஒரு சில பகுதிகள் இன்னும் வளர்ச்சி அடையாம இருக்கான்.
ம். ம்.
சோ அந்த பகுதிகளுக்கு வளர்ச்சி அடைய நாங்க என்னென்னலாம் திட்டம் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த முதலமைச்சர் யாருன்னு தெரியுதா?
எங்களை எனக்கு தான் இதை கேட்கணும்னு தலைவிதினா, வியூவர்ஸ் என்ன பாவம் பண்ணாங்க?
ம்.
அவன்கிட்ட ஏன் போட்டு இப்படி உருட்டிக்கிட்டு இருக்க?
எப்பா வியூ வியூவர்ஸ் எல்லாம் இதை ரசிப்பாங்க.
ம்.
மக்களே, அந்த முதலமைச்சர் யாருன்னு இந்த பயலுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த செய்தியை போவோம். சொல்லுங்க.
ஓகே.
ம்.
இப்போ நம்ம நேஷனல் நியூஸாவே பார்த்துட்டோம்ல. ஸோ அதே மாதிரியே போவோம்.
ம்.
rahul gandhi இருக்கார்ல, உங்க காங்கிரஸினுடைய முன்னாள் தலைவர்.
முன்னாள் தலைவர், இப்ப எதிர்கட்சி தலைவர்.
ஆமா. இப் இப்போ அவர் தான் அன்அபிஷியலா தலைவரா இருக்காரு.
அதான் சொல்லுப்பா. இந்
எங்க செயல்பட விடுறீங்க கார்கே அவர்களை?
ஆ. அப்படிங்கிற. ம்.
அவர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு.
சரி.
ஸோ அங்க போயிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, எலெக்ஷன் கமிஷனை வந்து சுதந்திரமாவே செயல்படல, அதை வந்து பாஜக தான் கட்டுக்குள்ள வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
பாத்தியா, கேள்விப்பட்டியா?
ஆமாப்பா, எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்காருப்பா.
ம்.
என்னன்னா, இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுல, அங்க அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ஓக்கு ஒரு சில ஓட்டுகள் பதிவாயிருக்கு.
ஆமா.
அந்த இதை சொல்லியிருக்காங்க, இந்த டேட்டா வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஐம்பத்தாறு லட்சம் ஐம்பத்தேழு லட்சம்னு வருது வாக்குகள்.
ம்.
எப்படி இவ்வளவு குறுகிய நேரத்துல அதிகமான வாக்குகள் பதிவாகும்? இதை என்னால நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நான் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணும்னா, அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, அபிஷியல் வெப்சைட்டை பார்த்திருக்க மாட்டார்.
ம்.
எலெக்ஷன் கமிஷனோட அபிஷியல் வெப்சைட்டை பார்த்திருக்க மாட்டார்.
ம். ம்.
டிவியில போடுறத அந்த ஓட் பர்சன்டேஜ் கணக்குல வச்சுட்டு இது பண்ணியிருப்பாரு.
ம்.
ஆனா அபிஷியல் வெப்சைட்ல போடுறது தான் கரெக்டான அந்த பர்சன்டேஜ்.
ம்.
அவங்க வந்து லேட்டா தான் அப்டேட்டே பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு எனக்கு தோணுது.
ம்.
என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து குற்றம் சொல்லியிருந்தார்ல, T N Seshan, M S Gill, Navneet சாவ்லான்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருந்தாங்க எலெக்ஷன் கமிஷனா.
ஆமா. ஓ! சரி.
இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்.
எலெக்ஷன் கமிஷனரா இருந்து அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல பதவி பெற்று மினிஸ்டரெல்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ இப்படிலாம் இவர் வந்து இருந்துட்டு இவர் வந்து எலெக்ஷன் கமிஷனை குத்தம் குத்தம் சொல்றாரு. அதாவது என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனரா இருந்தவங்க காங்கிரஸ்லயும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க எல்லாம் எப்படி செயல்பட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிற?
எப்பா, அதெல்லாம் பழைய காலம், பழசெல்லாம் விடு.
ம்.
இப்ப இருக்கிற பிரச்சனைய சொல்லு. அமெரிக்கால போய் சொல்லியிருக்காருல்ல.
இப்ப அவர் அவங்க ஜெயிச்ச மாநிலம் கர்நாடகா இருக்குல்ல, அங்கெல்லாம் சுதந்திரமா செயல்படுதா?
ஆமா. என்னப்பா இது, இந்த மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க. பாஜக காரங்களும் தகுந்த பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். தோத்தா ஒத்துக்கணும்னே.
ம்.
ம். உடனே எலெக்ஷன் கமிஷனு அது இது ஓட்டு மெஷினை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு உருட்ட வேண்டியது.
இங்க நாங்க உருட்டுறோம்லப்பா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா நீட்டுக்கு எதிராக போராட்டம், மாநில சுயாட்சிக்கு எதிராக போராட்டம்னு உருட்டுறோம்ல.
ம். ம்.
அந்த மாதிரி அங்க அவரு, நாங்க இங்க எப்படியோ அங்க அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து என்ன சொல்றது, நீ நேஷனல் நியூஸா போனதுனால நானுமே ஒரு நேஷனல் நியூஸ் வச்சிருக்கேன்.
ம்.
இதே காங்கிரஸை பத்தி என்னன்னா, இவர் இருக்காருல்ல மல்லிகார்ஜுன கார்கே, ஒரு பீகார்ல ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு.
ம். கார்கே. ம்.
அங்க பார்த்தா அப்படின்னா கூட்டமே இல்லையாம், சேர்லாம் காலியா கிடந்திருக்கு.
ம்.
அந்த
இல்ல எந்த கட்சிக்கு தான் உங்களுக்கு எந்த மாநாட்டுக்கு தான் கூட்டம் வந்துச்சு?
அதெல்லாம் வரும், நிறைய வரும்.
அங்கே மட்டும் வர்றதுக்கு.
ஆமா, அது என்ன பண்ணிருக்காரு, அந்த மாவட்ட பொறுப்பாளர் இருப்பார்ல, அந்த பொறுப்பாளர், அந்த இடத்துக்கான பொறுப்பாளரை பதவியை விட்டு நீக்கம் பண்ணிட்டாராம்.
ம். ம். அவரை நீக்கிட்டா அப்புறம் வேற யார் வருவாங்க?
எப்பா கூட்டத்தை சேருங்கப்பா. ஆஹ் என்ன தெரியலப்பா.
அவரை நீக்கிட்டா அப்புறம் வேற யார் வரப்போறா? எப்படி இருந்தாலும் தோக்க போறது உறுதி. அப்புறம் கூட்டம் போட்டு என்ன பண்ண?
பீகார்ல தோக்க போறது உறுதிங்கயா, தமிழ்நாட்டுல தோக்க போறது உறுதிங்கயா?
ஆமா. பீகார் தான் உங்களுக்கு கண்டிப்பா பீகார்லயும் முடிஞ்சிரும்.
தமிழ்நாட்டுல ஜெயிப்போன்னு ஒத்துக்கிறியா?
எங்க தமிழ்நாட்டுல பாத்துருவோம்.
ஆஹ் எப்பா ம் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, உன்கிட்ட சொல்ல போறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ம்.
வைகோ இருக்காருல்ல, வைகோ எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு அனுபவம் கொண்டவர்.
உங்க ஊருக்காரர் தானே?
எங்க ஊருக்காரர் தான், பக்கத்து ஊர் தான்.
ம்.
அவர் என்ன சொல்லி, பாசம்லாம் இல்லப்பா, சொல்றத கேளுப்பா.
பாசமா? ம். ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ராஜ்யசபா எம்பி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா திமுகவை திட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
உங்க கட்சியை திட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவரே தூண்டி விடுறாரோ?
இல்லப்பா, திட்டக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காரு.
திட்டுங்க, எனக்கு கொடுக்க மாட்டாங்க ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு.
எப்பா திட்டுங்க எப்படிப்பா சொல்ல முடியும், திட்டாதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். அதான் மறைமுகமா சொல்றாரு.
மறைமுகம்லாம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து எம்எல்ஏக்கள் மதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போவாங்களாம்.
ம். ஏன்னா சீட்டே நாலஞ்சு தானே கொடுப்பீங்க, எப்படின்னே பத்து போவாங்க.
அவர் ஒரு நம்பிக்கையை சொல்றாருப்பா. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அவரே நாங்க நிக்கிற எல்லா தொகுதிகளையும் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவர் இருக்காரு.
ம். ம்.
அப்ப நாங்க ஜெயிக்க மாட்டோமா? எங்களோட ஆட்சி தான் அமையும். அதை நான் சொல்லிக்க விரும்புறேன்.
கொடுக்க போறது ரெண்டு சீட்டு, அதுக்கு அவர் பத்து எம்எல்ஏ உள்ள போகணும்னு வேற சொல்றாரு.
ம் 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 இல்ல, எனக்கு இப்போ ஒரு டவுட்டு.
நீ ஜெயிக்க போறன்னு வேற உருட்டுற. என்னத்த உருட்டிட்டே இரு நீ. ம்.
இன்னைக்கு அதிமுக வெளிநடப்பு பண்ணிட்டாங்க, அது எப்பவும் நடக்கிறதான்.
ம்.
ஆனா சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ரூம்ல போய் nainar nagendran நாற்பது நிமிஷம் பேசியிருக்காரு.
நைனா நான் எதிர சந்திச்சிருக்காரு. ம்.
இவர் பேசிட்டு வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு, அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கும் அப்படின்னு.
ம்.
என்ன ரகசியம், என்ன ரகசியம் பேசியிருப்பாங்க?
இனிமேல் நிறைய அரசியல் அதிரடி திருப்பங்கள்லாம் நிறைய பார்ப்பேன். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிருச்சுல, அந்த எலெக்ஷனோட அனல் பறக்கும் இனிமேல்.
அப்படியா அப்படிங்கிற.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் தான் டெஃபினட்டா.
ம்
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன மாற்றம் இப்ப வந்து?
ஆட்சி மாற்றம் தான், வேற என்ன?
இல்லப்பா, தொகுதி மாற்றமாகும். இப்ப வந்து நாங்க வந்து என்ன சொல்றது, இல்ல இல்ல ஆளுங்கட்சியும் நாங்க தான் இருப்போம், எதிர்கட்சியும் எங்க கூட்டணி கட்சியா இருக்கும்.
ம். தொகுதி மாற போறீங்களா? ம். தொகுதி மாற்றங்கிறியே.
அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறோம்.
ம்.
ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டையுமே வாஷ் அவுட் பண்ண போறோம்.
என்ன சொல்ல வர்ற? ஓ, அவ்வளோ கான்பிடண்டா இருக்கீங்க.
ம் கண்டிப்பா.
ஓகே. நான் நம்ம தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ட்வீட் ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆமா. என்ன ட்வீட்டு?
என்னன்னா, நேத்து வந்து வடபழனி அந்த ஆற்காட்டு சாலையில வந்து மின்வாரிய ஊழியர்கள்லாம் வந்து மின்கம்பத்தை சரி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ஆ
ஸோ அந்த நேரத்துல எம்எல்ஏ பிரபாகர் ராஜா இருக்கார்ல, அவருடைய ஆளுங்கள் அவங்க ஆட்கள்லாம் போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு தகராறு பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஸோ அதை வந்து இவர் வீடியோவா எடுத்து ட்வீட் பண்ணியிருக்காரு.
சரி. ஓ
அதாவது இந்த மாதிரி பொதுமக்களை ஏன் வந்து அச்சுறுத்துறீங்க, அது ஒரு அரசு ஊழியர் அவருக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
நீங்க இல்லைன்னா போர்டு வச்சிருங்க, இங்க வந்து திமுகவினர் உலவும் பகுதி, எச்சரிக்கையா இருங்க மக்கள் அப்படின்னு போர்டு வச்சிட்டீங்கன்னா நாங்களும் எச்சரிக்கையா இருப்போம் அப்படின்னு உங்களை சர்க்காஸ் சர்க்காஸ்டிக்கா கலாய்ச்சிருக்காரு.
ம். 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 எப்பா அவருக்கு வேற வேலை இல்லப்பா.
ம்.
ஏற்கனவே பார்த்தேன் அப்படின்னா எங்களை வந்து தொடர்ந்து எங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ம்.
இப்ப பார்த்த அப்படின்னா அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து அவர் வந்து மாற்றப்பட்டு இப்ப மத்திய அமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா, நேத்து கூட நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா.
ஆமா, அவர் அமைச்சராக்க போறாங்க அப்படின்னு.
ம், ம்.
ஸோ நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருந்துச்சு.
ஆமா.
என்னன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆந்திரால இருந்து ராஜ்யசபா எம்பியா தேர்வு செய்யப்பட்டு அமைச்சராக்க போறாங்களாம்.
ம். ம். இல்ல எனக்கு ஒரு டவுட்டு.
ம்.
ஆந்திராவுல பாஜக எத்தனை தொகுதி ஜெயிச்சது? ரெண்டோ மூணோ ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படித்தானே? அங்க இருந்து எப்படி?
ஏன் எங்க கூட்டணி கட்சி தாங்க ஆட்சியில இருக்கு.
ஆ.
நாங்க அங்க எங்க கூட்டணி தானே, அங்க என்டிஏ ஆட்சி தானே நடக்குது.
அப்படிங்கிற அவங்க ஓட்டு போடுவாங்களாப்பா அங்க எம்எல்ஏக்கள்?
ஆமா, என்ன என்ன
இப்ப தெலுங்கு தேசம் எம்எல்ஏக்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஜனசேனா எம்எல்ஏக்களா இருக்கட்டும், அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தானே எம்பி ஆகணும்னு நினைப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஆ.
மேல வந்து பாஜக என்ன சொல்லுதோ அதை அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதான் வந்து கூட்டணி தர்மம்.
ம்.
அதனால கண்டிப்பா ஆந்திரால இருந்து தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு.
இந்த நியூஸ் ஒரு சில நியூஸை நம்ம நம்பலாம், ஒரு சில நியூஸ் நம்ப முடியாது.
அது உங்க நியூஸ் நம்ப முடியாது.
அப்படியா? எங்க என்ன சார்?
ஆமா, ஏன்னா முரசொலியில போறதெல்லாம் நம்ப நம்ப கூடாது.
இல்ல எனக்கு annamalai அவர்கள் மத்திய அமைச்சராவாரு அப்படின்னா கூட நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆந்திரால இருந்து எம்பி ஆவாரு அப்படிங்கிறதா எனக்கு டவுட். குஜராத்தோ மத்திய பிரதேசோ கர்நாடகாவோ ஓகே, ஆந்திரால
இல்ல அங்கெல்லாம் வந்து வேற வேற அமைச்சர்கள்லாம் இப்ப அமைச்சர்கள்லாம் மாற்றப்பட போறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ வேற வேற ஆட்கள் அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு.
சரி சரி
நிறைய பீகார் எலெக்ஷன்லாம் வருதுல்ல, அதை கருத்துல வச்சு நிறைய பேரை எடுத்துட்டு வருவாங்க அங்கிருந்து அமைச்சரா.
சரி நம்ம மக்கள்கிட்ட கேட்டுருவோமே.
ஓகே,
மக்களே நீங்க சொல்லுங்க, யாரு எங்க இருந்து எம்பி ஆக வாய்ப்பு இருக்கு ராஜ்யசபா எம்பி அப்படின்னு. குறிப்பா தமிழகத்திலிருந்து யார் யாரெல்லாம் ராஜ்யசபா எம்பியாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிப்பா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம் உனக்கு முக்கியமா?
அதாவது நாஞ்சில் சம்பத் இருக்கார்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவர் அந்த பேச்சை கேட்ட உடனே.
ஓகே, என்ன பேசினாரு?
பாஜகவுடன் கூட்டணி வைப்பதும் பாடையில் போய் படுப்பதும் சமம் அப்படின்னு இருக்காருப்பா.
ம் அப்படின்னாரா?
ஆ.
ஏன்னா அவரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, என்னன்னா துப்புனா தொடச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
ஆ. ஆ. ஆ.
அவர் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காதானே.
ஆ.
ஃபர்ஸ்ட் மதிமுகல இருந்தாரு, அப்புறம் அதிமுக வந்தாரு, இப்ப எந்த கட்சியில இருக்காருன்னு அவருக்கே தெரியல.
அமமுக போனாரு, அதை விட்டுட்டியே. ஆ.
அதான் உங்க கட்சியில ஒருத்தர் இருக்காருல்ல, எத்தனை அஞ்சு கட்சி மாறினாரு, அவர் மாதிரிதான்.
ஆமா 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 ஐயா அதெல்லாம். ம்.
அது மாதிரி எத்தனை கட்சி மாறி வந்தாரு. அவர் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காதனே.
ம். என்ன அச்சயா மேடம் கருப்பு சால்லாம் போட்டிருக்கீங்க, என்ன எங்க கட்சியில சேர போறீங்களா?
ஏங்க கலர் சால் துவச்சு போட்டிருக்கேன், இதுதான் கை கெட்டின தூரத்துல இருந்துச்சு, எடுத்து போட்டு தான் உங்க கட்சியில சேருவாங்களா?
ம்.
நீங்க கூட தான் காவி போட்டிருக்கீங்க, எங்க கட்சியில சேர்றீங்களா என்ன?
இல்ல உனக்கு அந்த நல்ல புத்தி என்னைக்கு வந்திருக்கு? நான் ஏதோ கேட்கணும்னு சொல்லி கேட்டுட்டேன்.
நல்ல புத்தி இருந்தனால தான் உங்க கட்சியில சேராம ஓரமா நின்று வேடிக்கை பாக்குறேன்.
ம்.
இல்லைன்னா உங்களோட முரட்டு முட்டா நானும் வந்து கொடுத்துருக்க மாட்டேன்.
ஏம்மா நல்ல விஷயத்துக்கு நான் முட்டு கொடுக்குறேம்மா, அதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
நான் நல்ல விஷயத்துக்கு கொடுத்தா பரவாயில்ல, எது பண்ணாலும் உடனே ஒன்னே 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 நல்லவருங்க வல்லவருங்க அப்படின்னு தூக்கின்னு வரீங்களே சொம்ப.
இல்லைங்க, இது வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மக்கள்கிட்ட கேட்டுருவோம். மக்களே, எங்க ஆட்சி நல்லது பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க செய்தியை சொல்லுங்க, நம்ம கேட்போம்.
முதல் செய்தியை இதை பார்க்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்துச்சுங்க.
ம்.
சென்னை கோட்டையை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள்லாம் அவங்களுக்கு உண்டான கோரிக்கைகளை சொல்லி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுவும் அமைதியான முறையில.
சரி.
அதுக்கு போலீஸ்காரவங்க எல்லாம் சேர்ந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவங்கள வேன்ல ஏத்துறாங்க.
இல்லைங்க, இந்த போராட்டம் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு முன்னையே அனுமதி வாங்கணும்.
என்னங்க இதெல்லாம்?
அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பப்ளிக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஸோ அது பாதிப்பு ஏற்படும் வகையில போராட்டம் நடத்தினா காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க.
ம்.
இது எங்க ஆட்சி மட்டும் கிடையாது, எல்லா ஆட்சியிலையும் இது நடக்க தான் செய்யுது. அதனால நீங்க எங்களை மட்டும் குறை சொல்றது தப்பு.
ஏங்க நடவடிக்கை எடுக்கலாங்க, கலைஞ்சு போங்கன்னு சொல்லலாம், கொஞ்ச நேரம் பேசி பார்க்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு அப்படியே வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போய் போடுறாங்க. ஒரு ஒரு பாட்டி, ஒரு லேடிய ரெண்டு ரெண்டு மூணு போலீஸ்காரங்க ஒரு லேடி சேர்ந்து அப்படியே தூக்கிட்டு போறாங்க.
ம்.
அவங்க கத்துறாங்க, கத்த கத்த தூக்கிட்டு போறாங்க. மனிதாபிமானம் எங்கேயாவது உங்க ஆட்சியில இருக்காங்க?
மனிதாபிமானத்தினுடைய மொத்த உருவமே எங்க ஆட்சி தான். நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா போப்பாண்டவர் இறந்திருக்காருல்ல, அதுக்கு கூட இரங்கல் தெரிவிச்சது யாரு?
ம்.
எங்களுடைய முதல்வர் தான் முதல்ல தெரிவிச்சாரு. அந்த அளவுக்கு மனிதாபிமானம் அப்படின்னாலே நாங்க மட்டும்தான். அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மனிதநேயம் மட்டும் கிடையாது, உயிர் நேயம் கொண்டவர்கள் தமிழர்கள்.
ஆமா,
அந்த தமிழர்களுடைய ஆட்சியில சாட்சியா விளங்குறது தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள்.
என்னமோ மனிதாபிமானம் உயிர்நயம்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நான் கேட்டதானே நீங்க சொல்றது என்ன? நீங்களே பாத்துக்கோங்க. முட்டுன்னு சொன்னல இதுதான். நம்ம ஒரு செய்தி கேட்டா அப்படியே தலையை சுத்தி மூக்க சொல்ற மாதிரி அப்படியே கொண்டு மாத்தி போறீங்க. கேட்டதுக்கு பதில சொல்லுங்க.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அடுத்தவனை பேச விடணும். அப்படியே வாய் கிளிய கிளிய பேசிக்கிட்டு இருந்தா மத்தவன் எப்படி பேசுவாங்க? ஆ
உங்களுக்கான நேரம் கொடுக்கும் போது நீங்க முட்டா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ
அப்புறம் எப்படி நாங்க பேசாம அமைதியா இருப்போம்? நியாயத்தை கேட்க வேணாம்.
நான் ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு சொல்லட்டா?
என்னது?
அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வர்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் இருக்கார்ல பாரதிதாசன், அவருடைய பிறந்த நாள் வருது.
ஆமா. ம்.
அதை முன்னிட்டு எங்களுடைய தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ் வார விழா அப்படின்னு ஒரு வா விழாவை கொண்டாடுறாரு. ஸோ இந்த அளவுக்கு தமிழர்களுடைய உரிமையை காக்கிறதையும் தமிழர்களை போற்றி புகழ்றையும் எங்க ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுது தெரியுமா? அதெல்லாம் பத்தி பேச மாட்டீங்களே.
ஆமாமா, எது சொன்னாலும் உடனே பெரிய சொம்பா தூக்கிட்டு வந்துருங்க.
ம்.
ஒரு வாரம் கொண்டாடுவீங்க, அடுத்த வாரம் தமிழ் என்னாச்சு, பாரதிதாசன் எங்க போனாரு எதுவுமே தெரியாது. அடுத்த பார்த்துட்டு அடுத்ததுக்கு போயிடுவீங்க. இதுதான் வந்து தமிழை வளர்க்கறதா நீங்க சொல்லுங்க?
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ விட்டா உன் வீட்டு கதை நாட்டு கதை எல்லாத்தையும் சொல்லுவ போல. ஒரு முக்கியமான செய்தி நான் இப்ப சொல்ல போறேன்.
என்னது?
அதாவது naam tamilar katchi இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய அரசியல் நகர்வுகள்லாம் எல்லாரும் கணிச்சு வச்சுட்டாங்க, அதனால எங்களுடைய தேர்தல் உத்தியை நான் வந்து மாத்த போறேன்.
ஆமா. ஆ. ஓ.
குறிப்பா சிவ நாட்டத்தை நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க, இனிமே சீமா நாட்டத்தை பார்க்க போறீங்க.
ம்.
நாலு மாசத்துக்குள்ள பாருங்க நாங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தம்பி தம்பி, இதுக்கு அக்கா ஒரு பதில் வீடியோ போட்டிருக்காங்க, அத பாத்தீங்களா?
ஆ. யார் சீமானுக்கு அக்கா இருக்காங்களா?
சீமானுக்கு அக்கா இல்ல, அந்த அக்காங்க, விஜயலட்சுமி அக்காவை சொல்றேன்.
ஆ. அந்த அக்கானா அவங்களா? ஐயோ, அவங்க ஏதாவது பயங்கரமான பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருக்காங்க?
அதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப சிவ நாட்டத்தை பார்த்திருப்பீங்க, சீமா நாட்டத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காருல. அதுக்கு அந்த அக்கா உடனே, நான் பெங்களூர்ல இருந்து ஒரு செட்டு கொலுசு வாங்கி அனுப்புறேன், கட்டிக்கிட்டு நல்லா ஆடு, அப்படி என்னத்த ஆடி கிழிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
ஆமா. ஆ. ம்.
பரதநாட்டியம் ஆடுவியா குச்சிப்புடி ஆடுவியான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்துருவேன்னு சொல்றியே, இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் உன்னால வரவே முடியாது அப்படின்ட்டு அக்கா பேசியிருக்காங்க.
அவங்களுக்கு ஏதோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறாங்க.
ம்
இவர் வந்து அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க பர்சனல் பிரச்சனையை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா அது எப்படி? இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. அவங்களுக்கும் கொஞ்சம் யாராவது அட்வைஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா ஒரு அரசியல் பேசும் பொழுது இந்த மாதிரி பர்சனல் வாழ்க்கையை பேசக்கூடாது. அதை நான் உனக்கும் சொல்லிக்கிறேன். அரசியல் செய்தி சொன்னோம்னா அரசியலை மட்டும் சொல்லணும். இந்த மாதிரி பர்சனல் செய்தியெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
சரியா?
ஏங்க நடக்கிறத நாங்க சொல்றோம், உடனே அரசியல் வேற பர்சனல் வேறலாம் எங்களால பேச முடியாதுப்பா.
ம்.
ரத்தத்தில் கலந்தது சினிமா மாதிரி ரத்தத்தில் கலந்தது அரசியலுங்க.
ம்.
அன்றாட வாழ்க்கையில பின்னி பிசைஞ்சு இருக்குல்ல, அப்ப எடுத்து சொல்லிதானே ஆகணும்.
சரி சொல்லுங்க.
இன்னொரு முக்கியமான நியூஸ் ஒண்ணு இருக்கு.
முக்கியமான நியூஸா? நீ சொல்றது எல்லாமே முக்கியமான நியூஸ் தான்க்கா. சொல்லுக்கா, நீ அவ்வளோ பெரிய ஆளுக்கா. ம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஆ சொல்லு.
சூப்பர் ஸ்டாருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் ஸ்டாரா? என்ன நம்ம ரஜினி அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா?
ஏங்க சூப்பர் ஸ்டார்னா இவர் நம்ம ஊர் சூப்பர் ஸ்டார், நான் சொல்றது தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு இருக்காருல்ல.
அந்த செய்தியா?
ஆ
அது நானும் படிச்சேன். அது என்னன்னா, அந்த கட்டுமான நிறுவனங்கள் இருக்குல்ல, ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், அவங்க கிட்ட இவர் ஏதோ பணம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேரில் ஆஜராக உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ம்
இருபத்தி ஏழாம் தேதி ஆஜராகணுமா. இது அந்த அளவுக்கு பெரிய கேஸ் எல்லாம் இல்லை.
ம்
ஆனா எல்லாருமே இதை வந்து பெரிய செய்தியா போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன விவகாரம்னு தெரியல.
ஏ சினிமால சின்னதா ஒண்ணு இருந்தாலே கிசு கிசு கிசுன்னு பேசி பெருசாக்குறது தானே மக்களோட வேலை.
ம். ஆமா, சினிமா நடிகர் வளர்க்குற நாய் செத்து போனாலே பெரிய நியூஸ் எல்லாம் போடுறாங்க.
ஆஹ் அதனால இதை விட்டுருவாங்களா என்ன? அதான் நம்மளும் கொளுத்தி போடுவோமேன்னு சும்மா போட்டு விட்டேன்.
ம், ம். நீ அந்த செய்தி தானே நீயும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. ம்.
அதாங்க ஊர்ல எல்லாம் கொளுத்தி போடுறாங்க, நான் கொளுத்தி போடக்கூடாதா என்ன?
சரி, இப்படி கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கியே, அந்த பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அங்க போய் இந்த சூடம் பத்தி இதெல்லாம் கொளுத்துனாலாவது உனக்கு கொஞ்சம் புத்தி வரும், கடவுள் அருள் கொடுப்பாரு.
ம்
போ, அந்த வேலையை பாரு முதல்ல.
எங்களுக்கு எல்லாம் போதுமான அளவு இருக்கு, நீங்க பாருங்க.
ம். ஆமா.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.